ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் திரு சி.பி. ராதாகிருஷ்ணனை ஒருமனதாக தேர்ந்தெடுக்க ஆதரவளிக்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். தேசிய விளையாட்டு நிர்வாக மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார். ரபி பருவ வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் வரும் அக்டோபர் 3ஆம் தேதி தொடங்க உள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். இந்திய சீன எல்லைப் பகுதியில் அமைதி நிலவுவதாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் கூறியுள்ளார். பார்வை குறைபாடு மாற்றுத்திறனாளிகளுக்கான சர்வதேச ஜூடோ போட்டியில் இந்தியாவின் கோகிலா தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் திரு சி.பி. ராதாகிருஷ்ணனை ஒருமனதாக தேர்ந்தெடுக்க ஆதரவளிக்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் அந்த கூட்டணியின் சார்பில் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள திரு சி.பி. ராதாகிருஷ்ணனை பிரதமர் முறைப்படி அறிமுகம் செய்து வைத்தார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், திரு சி.பி. ராதாகிருஷ்ணனுக்கு கூட்டணி கட்சிகள் ஆதரவு தெரிவித்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தேசிய விளையாட்டு நிர்வாக மசோதா சட்டமாகியுள்ளது. நாடாளுமன்ற இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்திருப்பதை அடுத்து இது சட்டமாகியுள்ளது. இதனிடையே எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. ரபி பருவ வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் வரும் அக்டோபர் 3ஆம் தேதி தொடங்கி 18ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இன்று கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், கடந்த மே மாதம் நடைபெற்ற கரீப் பருவத்திற்கான வேளாண் பிரச்சார இயக்கத்தில் நாடு முழுவதும் 1 கோடியே 33 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்று பயனடைந்ததாக கூறினார். மற்றொரு கேள்விக்கு பதிலளித்த திரு சிவராஜ் சிங் சௌஹான், பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 2,15,000 வீடுகள் கட்ட மத்திய அரசு ஒப்புதல் அளித்த பிறகும் மாநில அரசு அதற்கு இன்னும் அனுமதி அளிக்காமல் உள்ளதாக தெரிவித்தார். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் 3 நாள் பயணமாக இன்று ரஷ்யா புறப்பட்டுச் செல்கிறார். அந்நாட்டு துணைப் பிரதமர் திரு டெனிஸ் மான்சுரோவ் அழைப்பின் பேரில் மாஸ்கோ செல்லும் திரு ஜெய்சங்கர், இந்தியா ரஷ்யா இடையேயான வர்த்தகம், பொருளாதாரம், தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சார ஒத்துழைப்புக்கான ஆணையத்தின் 26வது கூட்டத்தில் பங்கேற்கிறார். மேலும் இந்தியா ரஷ்யா வர்த்தக கூட்டமைப்பின் கூட்டத்திலும் அவர் உரையாற்றவுள்ளார். ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் திரு செர்ஜி லாவ்ரோவையும் திரு ஜெய்சங்கர் சந்தித்து பேசவுள்ளார்.
அஞ்சல் துறை சேவைகளில் நாடு முழுவதும் புதிய தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், 5800 கோடி ரூபாய் முதலீட்டிலான இந்த அதிநவீன அஞ்சல் தொழில்நுட்பம் நாட்டின் டிஜிட்டல் இயக்கத்தை முன்னெடுத்துச் செல்வதாக அமையும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்தியா போஸ்ட் சேவை உலகத்தரம் வாய்ந்ததாக அமைய இது உதவும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த புதிய தொழில்நுட்பம் மின்னணு வர்த்தகத்தை ஊக்குவிப்பதுடன் வாடிக்கையாளர்களுக்கான சேவையை செல்போன் செயலி வாயிலாக எந்த நேரத்திலும் மேற்கொள்ள முடியும் என்றும் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். இந்திய சீன எல்லைப்பகுதியில் அமைதி நிலவுவதாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று சீன வெளியுறவு அமைச்சர் திரு வாங் யீயுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின்போது இதனை அவர் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின்போது பேசிய சீன அமைச்சர் திரு வாங் யீ, கடந்த சில ஆண்டுகளாக ஏற்பட்ட பின்னடைவுகள் இரு நாடுகளின் நலனுக்கும் உகந்தது அல்ல என்று குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியும் சீன அதிபரும் கசான் நகரில் சந்தித்து பேசிய பிறகு எல்லை பாதுகாப்பு நிலவரம் சீரடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த சந்திப்பை தொடர்ந்து சீன அமைச்சர் திரு வாங் யீ பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேசவுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 81 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லாவின் சாதனை நாட்டை பெருமை கொள்ளச் செய்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சுபான்ஷு சுக்லாவுடன் தாம் நடத்திய உரையாடல் காணொலியை தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள பிரதமர், விண்வெளி தொழில்நுட்பத்தில் நாடு சுயசார்பு அடைவது குறித்து அவருடன் ஆலோசித்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்த கலந்துரையாடலின்போது இந்தியாவின் ககன்யான் திட்டத்தை தம்முடன் பயணம் செய்த சக விண்வெளி வீரர்கள் ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளதாக சுபான்ஷு சுக்லா தெரிவித்தார். விண்வெளி பயணத்தை முடித்துக் கொண்டு பூமிக்கு திரும்பியபோது பூமியில் தாம் நடந்து செல்ல வேண்டும் என்ற உணர்வு ஏற்படுவதற்கே சற்று நேரம் ஆனது என்றும் சுபான்ஷு சுக்லா அப்போது கூறினார். மத்திய அரசின் சமூக காப்பீட்டுத் திட்டங்கள் குறித்த சிறப்பு முகாம் தமிழகத்தின் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. வங்கிக் கணக்கு வைத்துள்ள வாடிக்கையாளர்கள் இந்த திட்டத்தில் இணைந்து பயனடையலாம் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஜன் சுரக்ஷா இந்திய அரசின் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் தொடர்பான முகாம்கள் அனைத்து கிராம பஞ்சாயத்துகளிலும் வங்கிகள் மூலம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாம்கள் 30/9/2025 வரை நடைபெறும். விபத்து காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா சேமிப்பு கணக்கு வைத்திருக்கும் 18 முதல் 70 வயது வரை உள்ளவர்களுக்கு விபத்து காப்பீட்டு திட்டம் ரூபாய் 2 லட்சம் வரை, வருடத்திற்கு ரூபாய் 20 மட்டும். ஆயுள் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி யோஜனா சேமிப்பு கணக்கு வைத்திருக்கும் 18 வயது முதல் 50 வயது உள்ளவர்களுக்கு ஆயுள் காப்பீடு ரூபாய் 2 லட்சம் வரை வருடத்திற்கு ரூபாய் 436 மட்டும். ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் அடல் பென்ஷன் யோஜனா வங்கி கணக்கு இல்லாதவர்களுக்கு பிரதான் மந்திரி ஜன் தன் யோஜனா வங்கி கணக்கு தொடங்கப்படும். இந்த சேவைகளை நீங்கள் உங்கள் பகுதியில் நடக்கும் முகாம்களில் பெற்றுக்கொள்ளலாம். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என். முருகேசன்.
வங்கக்கடலில் வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒடிஷா இடையே நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை கோபால்பூர் அருகே கரையை கடந்ததாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மகாராஷ்டிரா, கர்நாடகா, கொங்கன், கோவாவின் ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. ஹிமாச்சல பிரதேசம், ஆந்திராவின் கடலோரப் பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மும்பையில் இன்று அதி கனமழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மும்பையில் உள்ள அரசு மற்றும் தனியார் அலுவலகங்கள், பள்ளி, கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக இதுவரை 8 பேர் உயிரிழந்துள்ளனர். ஏராளமான கால்நடைகளும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. தலைநகர் தில்லி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் பெய்யும் கனமழையால் யமுனை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தில்லி யமுனா பஜார் பகுதியில் வெள்ளத்தால் சூழப்பட்ட குடியிருப்புகளை முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா பார்வையிட்டு நிவாரணப் பணிகளை விரைந்து மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக தமிழகத்தின் தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 1,15,000 கனஅடியாக அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ரஷ்யாவின் ரியாசன் நகரில் உள்ள வெடிமருந்து தொழிற்சாலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 25ஆக அதிகரித்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை நிகழ்ந்த இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. பார்வை குறைபாடு மாற்றுத்திறனாளிகளுக்கான சர்வதேச ஜூடோ போட்டியில் இந்தியாவின் கோகிலா தங்கப்பதக்கம் வென்றார். மகளிர் 52 கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. கசகஸ்தானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் குழு பிரிவில் இந்தியா இப்பதக்கத்தை கைப்பற்றியது. அம்மான் ஆசிய ஒபன் ஜூடோ போட்டியில் இந்தியாவின் ரோஹித் மஜ்குல் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஆடவர் 66 கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். சிங்ஃபீல்ட் கோப்பை செஸ் போட்டியில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா முதலிடத்தில் உள்ளார். செயின்ட் லூயிஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் முதல் சுற்றில் அவர் குகேஷை வென்றார். ஹைதராபாத்தில் நடைபெற்று வரும் சர்வதேச ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியின் தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் வனமாலா இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் திரு சி.பி. ராதாகிருஷ்ணனை ஒருமனதாக தேர்ந்தெடுக்க ஆதரவளிக்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். தேசிய விளையாட்டு நிர்வாக மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார்.
ரபி பருவ வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் வரும் அக்டோபர் 3ஆம் தேதி தொடங்க உள்ளதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். இந்திய சீன எல்லைப் பகுதியில் அமைதி நிலவுவதாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் கூறியுள்ளார். பார்வை குறைபாடு மாற்றுத்திறனாளிகளுக்கான சர்வதேச ஜூடோ போட்டியில் இந்தியாவின் கோகிலா தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.